திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கனவாலங் கூர்விழி மாதர்கள் மனசாலஞ்சால் பழிகாரிகள் கனபோகம் போருக மாமினை முலை மீதே கசிவாருங் கீறுகிலால் உருவசை காணுங் காளிம வீணிகள் கலிகூறும் பேயமுதூணிடு கசுமாலர் மனவேலங்கீலகலாவிகள் மயமாயங்கீத வினோதிகள் மருளாருங் காதலர் மேல் விழு மகளீர்வு மதிமாடம் வாணிகழ்வார் மிசை மகிழ் கூறும் பாழ்மணமாமுன மலர் பேணுந்தால் உணவே அருளருளாயோ. தனதானந்தானன தானன என வேதங்கூறுசல் மீறலி ததை சேர்த்தன் பூமண மாளிகை அணி மார்பா தகரேரங்காரசமேவிய குகவீரம் பாக்குமராமிகு தகைசாலன் பாரடியார் மகிழ் பெருவாழ்வே. தினமாமன் பாபுணமேவிய தனிமானின் தோளுடனாடிய தினைமாவின் பாவுயர் தேவர்கள் தலைவாமா திகழ்வேடங்காலியொடாடிய ஜெகதீசங்கேச நடேசுரர் திருவாலங்காடினில் வீரிய பெருமாளே.